மாமா, உங்க பொண்ணை ஏமாத்துனதுக்கு என்னை மன்னிச்சிருங்க மாமா. இவ்வளோ பெரிய தப்பை நான் பண்ணிருக்கவே கூடாது. இந்த பாவம்லாம் என்னை சும்மாவே விடாது மாமா. உங்க பொண்ணு மாதிரி ஒரு நல்ல பொண்ணு எங்கேயுமே கிடைக்காது. அவளையே நான் இப்படி ஏமாத்துனேன்னா என்னை யாரும் சும்மாவே விட மாட்டாங்க. கோமதி, நீ தான் கோமதி என்னை மன்னிச்சு திரும்ப ஏத்துக்கணும். நான் மூளையே இல்லாத மாதிரி இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டேன். இதுக்கு மேல நான் தப்பு பண்ணவே மாட்டேன் கோமதி. எங்க அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா இங்கே வெட்டி போட்டுருவாங்க.
அடே பைத்தியக்காரா, ஆள் வந்தா ஒரு மாதிரி பேசுறது, ஏன்ட்ட ஒரு மாதிரி பேசுறது. டேய், என்னை இவ்வளவு நாள் இருந்து ஏமாத்திட்டு நீ நடுத்தருவில் விட்டுட்டு போலான்னு முடிவு பண்ணிட்ட. பத்தாவதுக்கு என்னை மாசமா வேற ஆக்கி வச்சுட்டு அந்த பிள்ளை குட்டிங்க வந்து தெருவில் திரியறக்கு.
ஓ சார், இவ்ளோ பெரிய காரியம்லாம் பண்ணிருக்காரா? நான் கூட மன்னிச்சு ஏத்துக்கலாமேன்னு தான் பார்த்தேன். இன்னியெல்லாம் இந்த நாயை வீட்டுக்குள்ள கூட விடக்கூடாது.
உன்னையெல்லாம் மரியாதையே இல்லாம நாய் பேய்ங்கிறாங்க. அவங்க கூட போகணும்னு நினைக்கிற பாரு. உன்னையெல்லாம் என்ன பண்றதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. என்னைய மட்டும் ஏமாத்திட்டு போகணும்னு நினைச்ச ஊர்ல இருக்கவங்களாம் கூப்பிட்டு உன்னை துண்டு துண்டா ஆக்கிறேன் பாத்துக்க. எங்க அம்மாவை கூப்பிட வேணாம்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்டு அவங்களே வந்துட்டாங்க, நீ அவ்வளவுதான் பாத்துக்க. என்ன ஒரு திமிரு இருந்தா மனுஷி ஏத்துக்கவாமல.
இங்க பாருமா, அவனை திட்டுறேன்னா அவனை மட்டும் திட்டு, தேவையில்லாம எங்களையெல்லாம் இழுத்த நடக்கிறதே வேற பாத்துக்க.
நான் ஒன்றும் உங்களையெல்லாம் எதுவும் சொல்லலை, நான் பொதுவாக தான் பேசிட்டு இருக்கேன். உங்களையெல்லாம் பேசணும்னு எனக்கு அவசியம் கூட கிடையாது.
நான் அவனை சும்மா விடுவேன்னு நினைக்கிறியா? அவனை சும்மாவே விட மாட்டேன். டேய் முத கிளம்புடா, உங்க அம்மாட்ட போய் ஒரு முடிவு கேக்குறேன். இப்படி ஏமாத்தி என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நான் ஒரு முடிவே இல்லாம போறதா? என் பொண்ணை பத்தி ஊருக்குள்ள என்ன பேசுவாங்க? எல்லாத்தையும் முத யோசிச்சு பார்த்திருக்கியா? ஏற்கனவே ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருந்துச்சுன்னா அவளை போய் கல்யாணம் பண்ண வேண்டியதானடா? என் பொண்ணை என்னத்துக்குடா கல்யாணம் பண்ண? இப்படி வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்குனே வந்து தொலைஞ்சிருக்க பாரு.
அப்பா, இதோட விட்டு தொலைங்கப்பா. வாங்கப்பா, நம்ம வீட்டுக்கு போகலாம். இவன்ட்டெல்லாம் பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாதுப்பா. இவன்ட்ட கத்தி கத்தி நம்ம எனர்ஜி தான்ப்பா வேஸ்ட் ஆகுது.
அடியா லலிதா, யாரடி இது? நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்திருக்காங்களா?
ஆமா ஆமா, உன் மண்டையில தீய கொளுத்த. இவ்வளோ நேரம் எங்க போய் தொலைஞ்சியோ, இடையில வந்துட்டு சொந்தக்காரங்க வந்திருக்காங்களாமா.
ஏண்டி வாயை இந்த பிதுக்கு பிதுக்குற? யாரா இருந்தா என்ன, கூப்பிட்டு நம்ம வீட்டுல உட்கார வச்சு சோறு போடுடி.
நீ போய் வெள்ளாட்டங்கறி எடுத்து வந்து சமைச்சு விருந்தே போடு. நானா வேணா சொல்றேன்? ஒன்றும் தெரியாம அந்த உளறிக்கிட்டு கிடக்க.
ஹம், நல்லதே உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாதடி.
அவங்க யாருன்னு முத தெரியுமா?
தெரிஞ்சா நான் ஏன்டி ஓன்ட்ட கேட்க போறேன்?
உன் பாசமுள்ள ஆசை மருமகன் என் புருஷன் இருக்கியான்ல, அவனோட பொண்டாட்டியும் அவங்க அப்பனுமா.
அட சண்டால பாவிங்களா, என் வீட்டுக்கு என்னத்துக்கு வந்து தொலைஞ்சிருக்காங்க?
அவளை கல்யாணம் பண்ணி தொலைஞ்சிட்டு இங்க வந்து உட்காந்துருக்கான்ல, அப்ப இங்கதான் வருவாங்க.
என் தலையில இடி வந்த விழுக, நான் வாங்கி வந்த வரமா இது? இப்படியா பிரச்சனை மேல பிரச்சனையா வந்து மாட்டும்.
அவங்க வேணாம் தான் சொல்றாங்க இவனை. ஆனா இந்த நாயி மன்னிச்சு ஏத்துக்கோங்க மாமா, என்னை கூட்டிட்டு போங்க மாமான்னு தொங்கிட்டு கிடைக்கான்.
அப்ப உன்னைய விட்டுட்டு போப் போறேனா?
அதுதான் பாரு, அந்த கதையை நீயே கேளுமா.
அடேய், உன்னைய மாப்பிள்ளைன்னு இந்த வீட்டுல வந்து உட்கார வச்சிருக்கேன் பாரு, என்னைய சொல்லணும். என் மவ தான் சரியான சிரிக்கி மவனா, எவனையோ இழுத்துட்டு வந்து தொலைஞ்சிட்டா நான் சும்மா விட்டுருவேனா? ஏமாத்திட்டு போனா நாக்க இழுத்து வச்சு அறுத்துட்டுருவேன் பாத்துக்க. என் பொண்ணை விட்டுட்டு போகணும்னு நினைச்சேனா.
ஐயோ, இப்படி வந்து மாட்டி தவிக்கிறோமே, என்ன பண்றது? இதெல்லாம் முன்னாடியே யோசிச்சிருந்தா ஒழுங்கா இருந்திருக்கலாம். இப்போ பிரச்சனைன்னு வந்தக்கப்புறம் தான் கஷ்டமே தெரியுது. நம்ம அம்மா இருந்தாலும் நம்மளுக்கு ஆறுதலா ஏதாச்சும் பேசும். இப்படி யாரும் இல்லாம சிக்கிக்கிட்டு தவிக்கிறேனே. என்னைய எல்லாரும் மன்னிச்சிருங்க. நான் இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கவே கூடாது. என்னைய மட்டும் ஆளை விட்டுருங்க, நான் எங்கேயாச்சும் போய் தொலைஞ்சிடுறேன்.
ஏண்டா என் மக வயித்துல பிள்ளைய கொடுத்துட்டு நீ எங்கடா போய் தொலைற? என் மகளை விட்டுட்டு போகணும்னு நினைச்சு மட்டும் பாரு, தேடி வந்து மிதிச்சு போயிருவேன் பாத்துக்க.
மா, உங்க பிரச்சனைய உங்க வீட்டோட வச்சுக்கோங்க. என் பொண்ணுக்கு தீர்வு கிடைச்சாகணும். அவங்க அம்மாட்ட போய் பேசி ஒரு முடிவு எடுத்துட்டு தான் நான் இவனை விடுவேன். அதுவரை என்னை தடுக்காதீங்க. இவன் பண்ண வேலைக்கு அவங்க அம்மா பதில் சொல்லியே தான் ஆகணும். இதுக்கு மேல உங்ககிட்ட பேச எனக்கு எதுவும் கிடையாது.
அது எப்படி நீங்க கூட்டிட்டு போலாம்? அவன் எனக்கும் தானே மாப்பிள. உங்களுக்கு முன்னாடியே அவன் எனக்கு தான் மாப்பிள. அவனை நாங்க விடவே மாட்டோம். வேணும்னா அவங்க ஆத்தாக்காரியை இங்க வர வச்சு நீங்க பேசிக்கோங்க.
எங்களுக்கு ஒண்ணும் இங்க கூட்டிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது.
நம்ம ஒரு வேலையை மிச்சமாக்கிடலாம் பார்த்தா இவன் சரியான ஆளா இருப்பான் போல.
அப்பா விடுங்கப்பா, வாங்கப்பா போலாம். பிரச்சனை இன்னும் பெருசாயிட்டே தான்ப்பா போகும். இவனை விட்டு தொலைஞ்சிட்டு வாங்கப்பா. நம்ம போய் அத்தைகிட்ட நம்ம மட்டும் பேசிக்கலாம்ப்பா.
டேய் கேட்டுக்க, என் மக சொல்றனால நான் போறேன். என் மக வாழ்க்கையில மட்டும் திரும்ப வரணும்னு நினைச்சும் கூட பாத்துறாத. கோமதி.
டேய், என் மூஞ்சில நீ முழிச்ச அவ்வளவுதான் பாத்துக்க. இதுதான் நான் உன்னை கடைசியா பாக்குறது. உன்னைய கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையில ஏமாந்தது மட்டும்தான்டா மிச்சம். இன்னைக்குதான் நான் உன்னை கடைசியா பாக்குற நாள். இனி என் வாழ்க்கையில வந்துடவே வந்துடாத. கையெடுத்து கும்பிட்டு கேக்குறேன். நீ அவ கூட இருப்பியோ எவ கூட இருப்பியோ தெரியாது, நான் வரேன்.
ஏய், என் கோழி சோடாவே, என் கறி கொழம்பே, உன் குட்டி பப்பினா டேக் மீ டேக் மீ. ஏய், என் சிலுக்கு சட்டை, நீ சரியான வெயிட்டு கட்ட, கொஞ்சம் வாயை திறந்து டாக் மீ டாக் மீ. ஏன் நரைச்ச மண்டை?
அடி தொடப்பு கட்ட பிய, நானே காலையில இருந்து சகுனம் சரியில்லை, என்னமோ ஏதோ நடக்க போதே அப்படின்னு மனசை போட்டு நொத்துட்டு கிடந்தா நீனு கிண்டல் பண்ணி என்ன பாட்டா பாடிட்டு கிடக்க.
உனக்கு என்ன சகுனம் சரியில்லாம போச்சு? நல்லா கல்லு மாதிரி தானே உட்காந்துட்டு இருக்க.
அடியே என்னன்னே தெரியலடி, இந்த இடத்துக்குன்னு துடி துடி துடிச்சு தள்ளுதடி. நானும் அப்ப விட்டுரும் இப்ப விட்டுருன்னு பார்த்தா அது விடுற மாதிரியே தெரியல. என்ன நடக்க போதோ தெரியலையே.
எம்மா இன்னும் இதெல்லாம் நம்பிக்கிட்டு கிடக்கியா? எம்மா உன் உடம்புல ஏதாச்சும் குறைபாடா இருக்கும், அதான் கண்ணு துடிக்குது. அது தெரியாம சகுனம் சரியில்லைன்னு சுத்திட்டு கிடக்க. இந்த காலத்து யூத்து மாதிரி மாறுமா, அந்த காலத்து பூத்து மாதிரி இல்லாம.
இங்கே வரடி, கையில தான் வச்சிருக்கேன். மண்டையில ரெண்டு போடு போட்டாலும் போட்டுருவேன் பாத்துக்க. நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன். ஆட்டமா ஆடுற அந்த ரெண்டு காலை பிடிச்சி நறுக்கி போடுவேன் பாத்துக்க. பெத்த மகனு கூட பார்க்க மாட்டேன்.
ஏழே ஏழேலம்மா, எங்க அம்மா லூசுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சேம்மா.
அடியே என்னடி மனசுல நினைச்சிட்டு இருக்க? நானே என் மருமவளுக்கு இல்லாம நாக்குக்கு சித்த மாதிரி தின்னுட்டு இருக்கேன். அவளுக்கெல்லாம் வந்தா வச்சு ஏதாச்சும் ருசியா செய்வாளுக. நான் ஏதோ கஞ்சியையும் துவையிலையும் அரைச்சுக்கிட்டு பொழப்ப ஓட்டிக்கிட்டு கிடக்கேன். உன்னையும் தான் தெண்டத்துக்கு பெத்து வச்சிருக்கேன் பாரு, சமைக்கவும் தெரியாம ஒரு மண்ணும் தெரியாம.
இங்க பாரு கிழவி, வாய் ஓவரா பேசுன எட்டி மிதிச்சு பிரிவேன் பாத்துக்க. எனக்கு தான் எங்க மாமியா இருக்கும்போது நான் எதுக்கு கவலைப்படணும்? எங்க செஃப் மாமியா வாழ்க.
நல்ல வேளை உன் மாமியாக்கு சமைக்க வாச்சு தெரிஞ்சிச்சு. இல்ல உன் பொழப்பு நார்ன பொழப்பு தான் இப்போ. உன் புருஷனும் உன் பிள்ளை குட்டிங்க தாண்டி பாவம். நீ எதை கடையில தின்னு பொழப்பு ஓட்டிட்டு தானே இருக்க.
இல்ல இல்ல, உனக்கு நெசமாவே நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். என்கிட்ட நல்லா வாங்க போறேன்னு நினைக்கிறேன்.
அடியை நெட்ட வள்ளி, இந்த யூடியூப்ல தான் போட்ட அம்புட்டு வருதாமால. எதையாச்சும் இந்த கண்ணுக்கு தட்டி பாருடி. எதையாச்சும் பார்த்து சொன்னேன்னு அந்த கண்ணுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்லடி.
ஆமா ஆமா, நீ அழகா இருந்து நீ என்ன பண்ண போற?
அடியை நான் என்ன அழகாகவா கேட்டேன்? கண்ணு அந்த துடி துடிக்குது, அதுக்கு தாண்டி கேட்டேன்.
எம்மா என் போன்ல பேலன்ஸே இல்லம்மா. என் புருஷங்காரனும் போட்டு விட மாட்டேன். நீயாச்சும் போட்டு விடு, உனக்கு தட்டி பார்த்து சொல்றேன். என்ன ஒரு முந்நூறு ரூபா செலவாகும் அம்பிடுத்தேன்.
அடியை போடி, அது துடிச்சா துடிச்சிட்டு போகுது. அந்த முந்நூறு ரூபாய்க்கு நான் எங்க போறது? நானே பத்து ரூபாய்க்கு வழி இல்லாம உட்காந்துருக்கேன்.
உன்கிட்ட காசை மட்டும் கேட்கவே கூடாது, அப்படியே வெந்துருவ போல.
அத்தை, அட வாமா கோமதி, இப்பயாச்சும் உனக்கு வீட்டை பக்கம் வரணும்னு தோணுச்சே, பார்த்தா வா. சம்மந்தி வாங்க வாங்க வாங்க. என்ன சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? முன்னாடியே வரேன்னு தெரிஞ்சுன்னா கறி குழம்பாக்கி வச்சிருப்பேன்ல.
ஆத்தாடி ஆத்தே, திடீர்னு இந்த வீட்டுக்குள்ள இவ்வளோ கூட்டமா? நம்ம ஓரமா உட்காந்துப்போம். இவங்க கிட்ட எல்லாம் வாயை கொடுத்தோம் அம்பிடுத்தேன் மண்டையை சிரைச்சு போடுவாங்க.
சம்மந்தி, நாங்க ஒன்னும் உங்க வீட்டுல விருந்து சாப்பிட வரல. இங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு வீட்டுல நல்லா சொகுசா உட்காந்துருக்கீங்க. உங்க பையன் என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான் தெரியுமா? என் பொண்ணு வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டீங்க சம்மந்தி. இந்த பாவம்லாம் உங்களுக்கு சும்மாவே விடாது.
என்ன சம்மந்தி வந்தது வராதமா நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க? பொறுமையா என்னாச்சுன்னு சொல்லுங்க முத. ஏன் என் பையன் அப்படி என்ன சம்மந்தி பண்ணா?
உங்க பையன் தானே, ஒண்ணுமே பண்ணல. இதுதான் உங்க பையனை கவனிச்சுக்கிற லட்சணமா?
ஏம்மா கோமதி, அப்பா சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. என்னாச்சுன்னு நீயாச்சும் சொல்லுமா. அத்தை, என் வாயால நான் எப்படித்தான் இவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லுவேன்? சொல்ற நிலைமையில நான் இல்லத்த இங்க. ஐயோ எப்பா, என்ன பண்ணி வச்சு தொலைஞ்சானே தெரியலையே. ஏதாச்சும் ஒண்ணு இழுத்துட்டு வந்து எனக்கு ஏழரை ஆக்கி விட்டுறியான்.
சம்மந்தி, என்ன ஒண்ணுமே பேசாம நீங்க பாட்டுக்கு உட்கார்ந்துருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் உங்க பையனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க, அதுக்கப்புறம் எல்லாம் பேசிக்கலாம்.
சமந்தி தப்பா இப்ப நினைச்சுக்காதீங்க, அவன் எப்பயுமே காலையில ஆபீஸ்ல பிஸியா இருப்பா சமந்தி.
ஆமா ஆமா, உங்க பையன் தானே, ரொம்ப பிஸியா இருக்கான், இப்பதான் பாத்துட்டு வந்தோம்.
என்ன சமந்தி சொல்றீங்க? நீங்க பேசுறதே சரியில்லாத மாதிரி பேசுறீங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
உங்க மூத்த பையன் இருக்கான்ல, அதான் என் மகளோட புருஷன். அவன் என் மகளுக்கு துரோகம் பண்ணிட்டாமா, துரோகம் பண்ணிட்டான்.
என்ன சமந்தி அப்படி என்னதான் பண்ணி தொலைஞ்சான்?
அங்க உங்க பையன் நல்லா வேற ஒரு பொண்ணு கூட டூயட் ஆடிட்டு இருக்கான். என் பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு அவன் அங்க வேற ஒரு பொண்ணு கூட நல்லா ஜாலியா இருக்கான் சமந்தி.
என்ன சமந்தி என்ன இப்படி சொல்றீங்க? எனக்கு நெஞ்சே வலிக்கிற மாதிரி இருக்கு.
கொஞ்சம் உங்க நடிப்பெல்லாம் ஓரம் கட்டுங்க. முத உங்க பையனுக்கு போனை போட்டு இங்க வர சொல்லிட்டு அப்புறம் பேசிக்கலாம்.
இப்படி ஒரு மகனை பெத்ததுக்கு ஒரு பாறாங்களை சுமந்து பெற்றிருப்பனே. என் மகன்னு சொல்ல எனக்கு வாயெல்லாம் கூசுது. இப்படியா ஏமாத்துவான்? அவனை போய் நல்லவன் நல்லவன் சொல்லி தலையில தூக்கி வச்சு ஆடினேன் பாரு, என்னைய சொல்லணும். பெத்த தாயவும் கட்டுன பொண்டாட்டி இப்படி ஏமாத்திட்டானே. சமந்தி நீங்க பொறுமையே இருங்க சமந்தி, அவனை நான் போய் பாத்துக்கிறேன்.
இங்க பாருங்க, உங்க நாடகத்தை கொஞ்சம் நிறுத்துங்க. நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய்யுங்க. உங்க பையனுக்கு இப்பயே போனை போட்டு வர சொல்லுங்க. நான் கையோட இழுத்துட்டு வரலான்னு தான் நினைச்சேன், அவங்க வீட்டுல விட மாட்றாங்க. எதுக்கு தேவையில்லாம பெரிய பிரச்சனை ஆகுது சொல்லிட்டு தான் நான் பாட்டுக்கு வந்துட்டேன்.
சம்மந்தி செத்த பொறுங்க, அந்த நாய்க்கு போன் அடிச்சு இப்பயே வர வைக்கிறேன்.
அடி ஆத்தே, இந்த குடும்பத்துல இருந்து தப்பிச்சு எப்படியாச்சும் ஓடி போயிடணும்டா சாமி.
என்னைய ஏமாத்திட்டு போகணும்னு நினைச்சிட்டீங்கல்ல மாமா? எனக்கு அப்பவே தெரியும் நீங்க அவ பின்னாடி தான் போயிருவீங்கன்னு. அவங்க அப்பங்காரனையும் கூட்டிட்டு வரவும் அவங்களுக்கு சாதகமா பேசுறீங்க.
நான் தான் படிச்சு படிச்சு சொல்றேன்ல, யாராச்சும் என் பேச்சு கேக்குறீங்களா? புருஷனும் பொண்டாட்டியும் நான் சொல்றதை கேக்குறதே கிடையாது. உங்க இஷ்டத்துக்கு ஆடுனா அப்புறம் எங்க கொண்டு போய் விடும்? இந்தா ஊரு தேடி வீடு தேடி வந்துட்டாங்கல்ல. நான் இந்த ஊர்ல நீ தலை காட்டுறதா என்ன? இப்படி மானத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. இனிமேல் ஊரு ஃபுல்லா இந்த பேச்சா தான் இருக்கும். ஒரு மாசத்துக்கு வெளியே தலை காட்டவே முடியாது. நான் தான் சொல்றேன்ல, லலிதாவை கூட்டிட்டு போய் உங்க அம்மா வீட்டுல வச்சுக்கோங்க வச்சுக்கோங்கன்னு. கேக்குறீங்களா மாப்பிள்ள? ஏதோ என் மக தப்பு பண்ண மாதிரி ஊரே வந்து சத்தம் போட்டுட்டு போகுது. இவ்வளவு அவமானத்தை நாங்க தாங்கிட்டு இருக்கணுமா? அவ ஏற்கனவே பிள்ளை தாச்சியா இருக்கா, எம்பிட்டு கஷ்டத்தை தான் தாங்குவா. நீங்களே சொல்லுங்க.
அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை.
ஏண்டி லலிதா, உன் புருஷனுக்கு பொய் அல்வா திங்கிற மாதிரி போல. நல்ல பொய் பொய்ய புழுகி தள்ளுறாண்டி. இப்படிப்பட்டவனை நான் எங்கேயும் பார்த்ததே இல்ல. நல்ல ஆளா பார்த்து புடிச்சிட்டு வந்திருக்கப்போ.
என்னைய என்னம்மா பண்ண சொல்ற? நான் நம்பி நம்பி ஏமாந்ததுதான் மிச்சம். பத்தாததுக்கு இப்ப வயித்துல வேற ஒண்ணு சுமந்துட்டு திரியிறேன். நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சேனே தெரியல. இவ்வளோ கஷ்டத்தை தாங்கிட்டு நான் இருக்கேன்.
மாப்பிள, நான் இப்ப சொல்றேன், என் மகளை இப்பயே கையோட உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க. இன்னி ஒரு நிமிஷம் கூட என் வீட்டுல இருக்கவே கூடாது நீங்க ரெண்டு பேருமே. நான் எப்படியோ என்னத்தையோ சமைச்சு தின்னுட்டு நான் என் காலத்தை ஓட்டிக்கிறேன். என் மக வாழ்க்கையை மட்டும் நாச பண்ணணும்னு நினைச்சிடாதீங்க மாப்பிள. மாசமா வேற இருக்கா, விட்டுட்டு மட்டும் போயிடாதீங்க.
கடைசி வரையும் அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டுருவா பாத்துக்கோங்க. எங்க கிட்ட வசதி அவ்வளவா இல்லதான். நீங்க ஏற்கனவே சம்மந்தம் பண்ண வீட்டுல வசதி இருக்குன்னு சொல்லிட்டு என் மகளை மட்டும் விட்டுட்டு போயிடாதீங்க.
அத்தை, நான் அப்படிலாம் உங்க மகளை விட்டுட்டு எங்கேயும் போயிட மாட்டேன் அத்தை. எனக்கும் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல. லலிதா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, வா லலிதா, எங்க வீட்டுக்கே நான் உன்னை கூட்டிட்டு போறேன். அதுதான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சுல, இனி தெரிஞ்சு என்ன ஆக போகுது? வா லலிதா, எங்க வீட்டுக்கு போயிருவோம்.
ஏங்க, உங்க அம்மாக்கு எந்த விஷயமும் தெரியாதுல்லங்க. எப்படிங்க திடுதிப்புன்னு போய் அங்க நிக்கிறது? அவங்க பாட்டுக்கு என் மேல வார்த்தையை விட்டுட்டா என்னால தாங்க முடியாதுங்க. இப்பயே சொல்லிட்டேன், நீங்க தாங்க பாத்துக்கணும். எங்க அம்மா விட்டுட்டு முழுசா உங்களை நம்பி வரேங்க. உங்களுக்கே தெரியும் என்னை யாரு எது சொன்னாலும் நான் தாங்கிக்க மாட்டேன்னு.
மாப்பிள இப்ப சொல்றேன், என் மக புண்படுற மாதிரி அங்க யாரும் நடந்துக்க கூடாது, பாத்துக்கோங்க. என் மகா மட்டும் ஃபோன் பண்ணி அம்மான்னு கண்ணீரை விட்டுச்சு அவ்வளவுதான், அங்க வந்து நடக்கிறதே வேற, பாத்துக்கோங்க. ஒழுங்கா என் மகளை கண் கலங்காம வச்சு நீங்க தான் பாத்துக்கணும். இதுக்கு மேல நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல.
அத்தை, நீங்க எப்படித்த ஒத்தையில இங்க இருப்பீங்க? உங்களுக்கு துணையா நானும் லலிதாவும் இத்தனை நாள் இருந்தோம். உங்களை விட்டுட்டு போறத நினைச்சா மனசே ரொம்ப கஷ்டமா இருக்குத்த.
மாப்பிள அதெல்லாம் என்னைய பத்தி ஒரு ஆணி புடுங்குற கவலையும் வேணாம். ஒழுங்கா என் மகளை கூட்டிட்டு போய் குடும்பத்தை நடத்துற வழியை பாருங்க. இவங்க என்னைய நினைச்சு கவலைப்பட்டுட்டு இங்கே டேரா போட பாக்குறீங்களா?
ஐயோ, இந்த கிழடி எப்படி பேசினாலும் இங்க இருக்கவே விடாது போல. தேவையில்லாம இடையில வாயை விட்டுட்டேன், அம்மா வீட்டுக்கு வேற கூட்டிட்டு போறேன்னு. இனி யாரும் எப்படியும் கோமதி வீட்டுல அவங்க அப்பாவும் கோமதியும் போய் அம்புட்டையும் உடைச்சு தள்ளியிருப்பாங்க. எங்க ஆத்தா இனியாரும் பத்திரக்காளி ஆட்டம் ஆடி இருக்கும். இதுல வேற லலிதாவையும் கூட்டிட்டு போனே, அங்கேயே மண்ணுக்குள்ள வச்சு புதைச்சாலும் புதைச்சிரும் போல. இந்த கிழடி இங்கே இருக்க விடாது போலயே. நான் என்ன பண்றதுனே தெரியல.
என்ன மாப்பிள கூட்டிட்டு போலாமா வேணாமான்னு யோசிக்கிறீங்களோ? எக்கா என்னாச்சுக்கா? காலையில இருந்து உங்க வீட்டுல ஒரே சவுண்டாவில இருக்கு. வந்துட்டா மூக்கு வேத்து ஓடியாந்துருவா, எவ வீட்டுல சண்டைன்னு. ஏண்டி தெரியாத மாதிரி அப்படியே கேப்ப. காலையில இருந்து வாசல்ல நின்று தானே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த, அப்பயே உள்ள வர வேண்டியதானே. எல்லாம் சண்டையெல்லாம் முடிஞ்சு போனக்கப்புறம் அப்படியே வருவாளுக. எக்கா நான் உனக்கு நல்லது சொல்லதான்க்கா வந்திருக்கேன். நான் போய் உனக்கு கெட்டது நினைப்பனாக்கா? உன் குடும்பத்துல சண்டை நடக்கிறக்கே உனக்கு வேண்டியவதான்க்கா காரணம். அது தெரியாம நீ பாட்டுக்கு இருக்க. எவடி அவ? எவ என் குடும்பத்துல சண்டை எடுத்து விட்டது? ஏக்கா நேத்து உன் நடு வீட்டுல கூப்பிட்டு உட்கார வச்சிருந்தேலக்கா அந்த அப்பள விக்கிற சரோஜா, அவதான்க்கா அவதான்க்கா உன் மாப்பிள்ளைய பாத்துட்டு போய் அந்த பொண்ணு வீட்டுல போட்டு தந்துட்டா. அடி சண்டால பாவி, அவளுக்கு நான் என்னைக்காச்சும் கெட்டது நினைச்சிருக்கனாடி? இங்கேயும் எனக்கு சாதகமா பேசிட்டு அங்கேயும் போய் போட்டு தந்துட்டாளோ. அவ என்னைக்காச்சும் என் கண்ணுல படுவாள, அன்னைக்கு இருக்கு. நேத்து வந்து அப்படியே நல்லவ மாதிரி இழிச்சு இழிச்சு பேசுனா.
நான் தான் சொல்றேன்லம்மா, யாரையும் நடு வீட்டுக்குள்ள விடாதன்னு.
நான் என்னடி நினைச்சேன், நல்ல தேனா பேசுனா, கடைசியில இப்படி காலை வாரி விட்டுட்டாளே. வரட்டும், என்னைக்கா இருந்தாலும் ஊர்ல அப்பள வித்துட்டு வருவாள, அன்னைக்கு இருக்கு அவளுக்கு. எக்கா அவ வேற யாரும் இல்லையாமாக்கா, உங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுலதான் இருக்காளாமா. அதான் உங்க மாப்பிள்ளைய பார்த்தோனே போய் அங்க எல்லாத்தையும் சொல்லி தந்துட்டாக்கா.
ஆமாக்கா, எங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒருத்தவங்க இருக்காங்கக்கா.
அப்பளம் போட்டுட்டு என் குடும்பத்துல எதா இருந்தாலும் அவங்க தான்க்கா முன்னாடி வந்து நிப்பாங்க.